தியானம் செய்யக்குள்ள என்ன செய்கிறோம்? கண்ணை மூடுறோம். ஆரம்பத்துல கண்ணை மூடி உள்நோக்கா பார்க்கும். கண்ணை மூடி உள்நோக்கா பார்த்த உடனே நமக்கு என்ன தெரியுது? என்ன தெரியுது அபூபக்கர் நானா?
இருட்டாதான் இருக்குது.
அண்ணா. அப்ப கண்ணை மூடின உடனே நமக்கு இருட்டு தெரியுதுண்டா, இந்த இருட்டு என்கிற விஷயம் ஒன்று நம்முட புலன்கள் ஊடாக நமக்கு ஏற்படுத்தப்பட்டதா, புலன்கள் இல்லாம ஏற்படுத்தப்பட்டதா? இப்ப புலன்கள் ஊட்டின அறிவால தானே இருட்டு என்கிற ஒன்றை கண்டோம்.
ஆமா.
அதாவது கண்ணை துறந்து கண்ட ஒன்று தானே இருட்டுங்கிறது. அதே மாதிரி கண்ணை துறந்ததுக்கு பிறகு கண்டது தானே லைட்டை போட்ட உடனே உள்ள வெளிச்சம்ங்கிறது.
ஆமா. ஆமா.
இப்ப கண்ணை துறந்திருக்கக்குள்ள ஏற்பட்ட அனுபவம் தான் ரெண்டும், இந்த இருட்டும் இந்த வெளிச்சம் இல்லதானே? அப்ப இது புலன்கள் ஊடாக நமக்கு அனுபவத்துக்கு வந்த ஒரு அறிவு, ஒரு விஷயம்,
ஆமா. ஒரு விஷயம்.
ரைட்டா? இப்ப கண்ணை மூடின உடனே இருட்டு தெரிகிறங்கிறது எப்படி வந்த?
பாக்குறதுனாலதான் வந்தது.
அது கண்ணை கொண்டு பார்க்கறதால இருட்டு வந்துச்சு. இப்ப கண்ணை மூடின உடனே நம்மட கண்ணை கொண்டு பார்வை வருகிறது இல்லையே.
இல்ல.
அப்ப கண்ணை கொண்டு கட்டுண்ட பார்வையால இருட்டை பார்த்தோம், அதே பார்வையால வெளிச்சத்தை பார்த்தோம்.
அப்ப அது
லைட்டை போட்ட உடனே வெளிச்சம் இருக்கி, லைட்டை ஆஃப் பண்ண இருட்டு இருக்கி. சூரியன் வந்தா வெளிச்சம் இருக்கி, சூரியன் போனா இருட்டு இருக்கி. அப்ப இந்த இருட்டும் இந்த வெளிச்சம்ங்கிற இது பழக்க வழக்க அடிப்படையில நமக்கு ஊட்டப்பட்ட ஒரு விஷயம், ஒரு அறிவு, பழக்க வழக்க அடிப்படையிலே வந்தது. இப்ப இந்த இருட்டையும் இந்த வெளிச்சத்தையும் காண்றதுக்கு கண் திறந்திருக்கணும். இப்ப கண்ணை மூடினதுக்கு பிறகு இருட்டண்டு வாரது, இருட்டண்டு தெரியுதுண்டு சொல்றது எந்த அடிப்படையில நாம எடுக்கிறது? இந்த பழக்க வழக்க அடிப்படையிலான எடுக்கும். பழக்க வழக்க அடிப்படை இல்லாம எடுக்கமா?
அந்த கண்ணை வச்சு தான் எடுக்கும் நம்ம.
பழக்க வழக்கம்ங்கிறத கண்ணை மூடினதுக்கு பிறகு அந்த தெரிகிறத பழக்க வழக்க அடிப்படையில நாம எடுத்த அந்த விஷயத்தை அந்த அறிவை கொண்டுதான் கண்ணை மூடின உடனே இருட்டாயிருக்கின்ற எடுக்கும் இல்லையா? அபூபக்கர் நானா? அபூபக்கர் நானோட லைன் கொஞ்சம் அப்படியே நீக்கி பார்ப்போம், வரட்டும். இந்த அவங்களோட தான் இப்ப பேசுறதுக்கு இருக்கு. விளங்குதா? கண்ணை மூடின உடனே இருட்டறிக்கி இருளாயிருக்குங்கிற அந்த அடிப்படையை நான் கண்ணை துறந்து இருக்கக்குள்ள நமக்கு ஏற்பட்ட அந்த இருள் அந்த வெளிச்சம்ங்கிற அனுபவத்தை கொண்டுதானே நாம முடிவு பண்றோம் இன்னைக்கு. என்ன அபூபக்கர் நானா?
ஆமா.
ஆமா. அப்ப ஆனா உண்மையிலேயே கண்ணை மூடினத்துக்கு பிறகு தெரிகிறது என்ன என்கிறத நாம சிந்தனைக்கு எடுக்கல.
முதல்ல
ஆனா நம்மளோட அந்த அனுபவத்தை வச்சு இங்க கண்ணை மூடின உடனே தெரிகிறதையும் என்ன செய்யறோம்டா இருட்டு அறிக்கை இருள் அறிக்கைன்னு எடுக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஐனைக்கு இப்படி ஒரு விஷயத்தை நாம சிந்தனைக்கு எடுப்போம்.
ஆமா
அந்த இருட்டா இருக்கிங்கிறத ஒரு ஆள் பார்க்கறா இல்லையா?
பாக்குறாரு.
ரைட். பார்த்து தானே அவர் அதை இருட்டா இருக்கண்டு அவரே சொல்றாரு.
ஆமா.
ரைட். அப்படியேண்டா அந்த இருட்டா இருக்கிறவத்தை பார்க்கிறது யாரு?
பாக்குறது நாம் தான்.
பார்க்கிறது நான் என்று சொன்னா சரியா? இப்ப நாம் பார்க்கிற நான் ஐனைக்கு ஐனைக்கு இருக்கேன், அந்த தெரிகிற இருட்டு ஐனைக்கு இருக்கி என்கிற ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று ஐனைக்கு ஏற்படுமா இல்லையா? ஏற்படும். ஏனண்டா பார்க்கிற இருட்டை பார்க்கிற நானும் இருக்கேன், கூட இருட்டும் இருக்கி இருளும் இருக்கு.
ம்.
எனக்கு இருள் தானே தெரியுது இப்ப.
ஆமா.
அப்படி என்ன இப்ப நான் பார்க்கிற நான் ஐனைக்கு ஒரு கட்டுண்ட பொருளாகவும் நமக்கு தெரிகிற இருள் அந்த கட்டுண்ட பொருளா இருக்கிற எனக்கு தெரிகிறதாகவும் ஒரு அடிப்படையை நான் ஏன் ஐனிக்கு எடுக்கணுண்டா,
ஆ
இந்த கட்டுண்ட பார்வையை கொண்டு கண்ணை கொண்டு வெளியாகிற இந்த கட்டுண்ட பார்வையை கொண்டு
ஆ
நான் ஒரு கட்டுண்ட பொருளாகவும் அந்த கண்ணை கொண்டு பார்க்கக்குள்ள எனக்கு தெரிகிறது இருள் என்கிற அந்த அடிப்படையை கொண்டுதானே ஐனிக்கு எடுக்க நான்.
அந்த அடிப்படை தான் ஐனிக்கு எனக்கு ஞாபகம் வருது.
ஆமா,
அந்த பழக்க வழக்கம் தானே எனக்கு ஐனிக்கு அப்படி ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்துது, விளங்குறதுக்கு முயற்சி எடுக்க, விளங்கி கொள்றேன். அப்ப ஈனைக்கு பார்த்தா பழக்க வழக்கம்ங்கிற ஒரு திரை ஐனைக்கு நாம் பார்க்கிறது என்னங்கிறத விளங்குறதுக்கு, விளங்கி கொள்றதுக்கு எனக்கு தடையா இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
தடையா இருக்கு. இப்ப அதை கொஞ்சம் நீக்குவோம் நாம. அந்த அந்த திரையை நீக்குவோம். எனக்கு அந்த திரைங்கிறது அந்த பழக்க வழக்கம்ங்கிறது தான். பழக்க வழக்க அடிப்படையில நான் எந்த மனதால எடுத்த ஒரு முடிவு, மன உச்சிங்கிறது நான் ஒரு முடிவெடுத்த விஷயம். அதே மாதிரியே என்ன செய்யறேன்டா, அந்த இடத்தையும் கண்ணை மூடினதுக்கு பிறகும் சரியா இருட்டா இருக்கென்று பார்க்கனே அல்லாமல் அந்த இருளுங்கிற அந்த நிலையில நான் இருக்கேன்னு எடுக்கணும் இல்லை. அந்த இருளை பார்த்தவனாக நான் இருக்கேன், அந்த இருளை கண்ட நான் தான் என்று என்ன எடுக்கன்னு இல்லை, இருளை எடுக்க. சரியா?
கரெக்ட்.
இப்ப ஐனைக்கு நான் இருக்கேன் என்று சொல்லி எடுத்தேன்டா வெளிச்சம் என்று அர்த்தம். ஏனண்டா இந்த நானுங்கிறது ஒரு அறிவு, அந்த நானை எடுக்கணுங்கிறது தான் ஒரு அறிவு. அந்த நான் என்று நான் இருக்கிற அந்த இருப்பு நிலைய உணர்றேன்டா, உணர்வுக்கு எடுக்கிறேன்டா, நிச்சயமாக அந்த உணர்வு அல்லாஹ் என்று நம்புறேன்டா, எனக்கு தெரிகிற இருட்டை எடுக்கிறையா, நான் இருக்கணுங்கிற இருப்பு நிலையை எடுக்கிறையா?
நான் இருக்கேங்க இருப்பு நிலையை தான் எடுக்கிறேன்.
அதை எடுத்துட்டா, அதை எடுக்கிற அந்த கவனம், அந்த பக்குவம், அந்த தியானத்தின் போது விக்கிர் அந்த ஞாபகப்படுத்தல ஏற்பட ஆரம்பிச்சிடுமண்டா, ஆரம்பிக்குமண்டா. இப்ப கண்ணை மூடி பார்த்துட்டு என்ன தெரியுதுன்னு சொல்லுங்க. அப்போ
இப்ப கண்ணை மூடி பார்த்தாலும் ஒரு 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 சின்ன ஒரு வெளிச்சம் ஒண்ணு உருவாகுது, அது தெரியுது.
இப்பயும் என்ன செய்யறோம்? பழக்க வழக்க அடிப்படையெல்லாம் போயிட்டு இருக்கோம். ஏற்கனவே இருளை கண்டோம், இப்ப என்னத்தை காண்றோம்?
அதே இருளு
வெளிச்சம் என்று காண்றோம்.
கொஞ்சம் வெளிச்சமாக பார்க்க முடியுது. அந்த மாதிரி தான் இருக்கு.
அதான் வெப்பமே. நம்ம விஷயத்துக்கு வருவோமே. ஏற்கனவே கண்ணை கொண்டுதானே நாம ஒரு இருளையும் கண்டோம், கண்ணால வார பார்வையை கொண்டுதான் இருளை கண்டோம். அந்த கண்ணை கொண்டு பார்க்கிறதால ஒரு வெளிச்சத்தையும் கண்டோம். இப்ப திரும்பியும் கண்ணை மூடினோன்னு இருளை கண்டோம், இருட்டறி கண்டோம். இப்ப கண்ணை மூடினோன்னு ஒரு வெளிச்சம் தெரியுதுங்கிறதையும் இப்ப எந்த அடிப்படைக்கு போகும்? இதுதான் அந்த மிச்சம் கடினமா இருக்கிறது. என்ன நான் உணர்றதுக்கு எனக்கு தடையா இருக்கிற அந்த திரைகள்ங்கிறது இதுதான். மறைக்கும் பொருள் ஏதும் இல்லையப்பா, உன் மருட்சியே மறைக்கும் திரையாகும் என்று சொல்ற அந்த மருட்சி என்கிறது நம்முட புலன்கள் ஊடாக நமக்கு ஏற்பட்ட பழக்க வழக்கம், மனோ இச்சை, நூட்களியல். இதுதான் நம்மள ஐனைக்கு உணர விடாம தடுத்துட்டு இருக்கிறதாக அமையும். ஐனைக்கு இது லேசில நீக்கக்கூடிய ஒரு காரியம் இல்லை எல்லாருக்கும்.
ஓஹோ.
ஏன்னா நான் எந்த அனுபவத்திலையும் அப்படி லேசா நீக்கல, நான் நீக்கப்படாதது. உறவாட்டத்தில் அதிகமாக உறவாட வேண்டிய அவசியம் ஏற்படுறது இந்த திரைகள், இந்த மெல்லிய திரைகளை எல்லாம் நீக்கிறது தான். இப்ப உதாரணத்துக்கு சரியா, இப்ப கொஞ்ச நேரம் சிந்தனை கெடுப்போம் திரும்ப. இப்ப நாம ரெண்டு பேரும் உறவாடுறதுல அபூபக்கர்னானா எல்லாரும் என்ன செய்வாங்க, இதுல அந்த சிந்தனைக்கு எடுப்பா விஷயத்தை இல்ல, அதுக்காகத்தான் நாம ரெண்டு பேரும் உரையாடுறோம். இப்ப திரும்ப எடுப்போம். கண்ணை மூடி தெரிகிறது இருளும் இல்லை, கண்ணை மூடி தெரிகிறது வெளிச்சமும் இல்லை.
இல்ல.
இரண்டும் நம்ம கண்ணை துறந்து கண்ணை கொண்டு பார்க்கிறதால உருவான பழக்க வழக்க அடிப்படையில் உருவானது என்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இப்ப கண்ணை மூடுங்க திரும்ப. இப்ப தியானம் செய்ய போறீங்க. நான் உணர்வு உங்களை நீங்க ஞாபகப்படுத்த போறீங்க, உள்நோக்கா பாக்குறீங்க சரியா? இப்ப கண்ணை மூடினோம்னா கொஞ்சம் டைம் எடுத்து வேணுமென்றாலும் செல்லுங்க, பிரச்சனை இல்லை. என்ன தெரியும்?
இப்போ அந்த இருள் மறந்து போகுது.
வெளிச்சமும் மறந்து போகுதே.
ஆமா, எதுவுமே இல்லை, அப்படியே ஒரு சமநிலை.
இப்ப நீங்க இப்ப ஏற்கனவே எடுக்கக்குள்ளையும் இருட்டை எடுத்தீங்க, திரும்ப எடுக்கக்குள்ள வெளிச்சத்தை எடுக்கிறீங்க.
ஆமா
இப்ப நீங்க சமநிலை எடுக்கிறீங்க. உங்களை எடுக்கிறீங்களே இல்லையே, நான் இருக்கேன்னு எடுக்கிறீங்க இல்லையே, ஏனது?
ஆமா.
இல்ல, பாக்குறது நான் தானே,
இப்ப ஐனைக்கு இப்ப எடுக்கணும் எதே?
பாக்குறது நான் தாங்கிறது அந்த உணர்வு இருக்குது.
அப்ப பாக்குற நானாக இருந்த அபூபக்கர் நானா அந்த பார்வை யார பார்க்கணும், எதை பார்க்கணும்?
ஆனா என்னதான் பார்க்கணும், நானா தான்.
அப்ப பார்த்தா நான் இருக்கேன்னு நீங்க சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நீங்க இப்ப விஷயத்துக்கு வருவோம்.
அப்ப அதுவும் வந்து பழக்க
இப்ப நான் இருக்கேன்னு அந்த உணர்வை எடுக்காட்டி, அந்த உணர்வை உணர்ற இடத்துக்கு நாம வராட்டி, அது ஒரு கட்டம் இருளா தெரியுது நமக்கு, ஒரு கட்டம் வெளிச்சமா தெரியுது, ஒரு கட்டம் சமநிலையா தெரியுது. இனி என்னென்னமோ அது தெரிஞ்சுக்கிட்டே இருக்குமே அல்லாமல் நான் எனக்கு தெரிய மாட்டேன், நான் என்ன காண மாட்டேன். அப்ப என்ன எனக்கு உணர்த்தாம, என் அறிவை எனக்கு பயன்படுத்த விடாம, எனக்கு திரையா இருக்கிறதெல்லாம் இப்ப சொன்னதெல்லாம்
என்னுடைய பழக்க வழக்கங்கள்.
ஆனா இது எல்லாருக்கும் லேசில நீங்கக்கூடிய ஒன்று இல்லை அபூபக்கர் நானா, லேசா நீக்கக்கூடிய ஒன்றும் இல்லை.
கரெக்ட். அது.
ஏனென்றா பழக்க வழக்கம்ங்கிறது இன்றைக்கு பழகி இன்றையோட முடிகிறது இல்லை, எத்தனையோ வருஷங்களாக பழகி வழக்கமாகி இருக்கிற ஒரு விஷயம். அப்படி பழக்க வழக்கமா இருக்கிற அந்த விஷயத்தை ஒரு சில நாட்களில் நீக்கிற என்கிறது, அது நீங்குமங்கிறது ஒரு சாத்தியமான விஷயம் இல்லை. அதை ஒஸ்தாது எப்படி சொல்றாங்கன்னா,